அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 தேர்வானது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் ஒரு விதமான மகிழ்ச்சியான செய்தி தான். இருந்தாலும் எல்லாருமே ஒரு 10,000 காலி பணியிடங்களாவது வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல வெறும் 3935 காலி பணியிடங்கள் மட்டுமே வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் ஏமாற்றம்தான். சரி, இனிமேல் இது எப்பொழுது விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், அப்புறமா இதனுடைய தேர்வு தேதி என்ன, என்ன படிக்கணும் என்பதெல்லாம் பார்க்கலாம். அதாவது இன்று ஏப்ரல் 25 முதல் மே 24 வரை விண்ணப்பிக்கலாம். இது ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். அதே நேரத்தில் இதனுடைய கல்வித் தகுதி என்று பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அடுத்து தேர்வு தேதியானது ஜூலை 12 என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்களும் மிக குறைவாகத்தான் இருக்குது. ஜூலை 12ன்னு சொல்லும் பொழுது மிக குறைவான நாட்கள் தான். ஏற்கனவே பல நாட்களாக நீங்களாம் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இனிமேல் இன்னும் கடினமாக படிக்கணும். ஏன்னா தேர்வு தேதி அறிவிச்சாச்சு. அடுத்து இதுக்கான பாடத்திட்டம் ஏற்கனவே இந்த வருஷம் புதிய பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. முதல்ல அந்த பாடத்திட்டத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதன்படி படித்தோம்னு சொன்னால் வெற்றிக்கு ஒரு எளிய வாய்ப்பாக இருக்கும். அப்புறமா என்ன படிக்கலாம் என்று பார்க்கும் பொழுது பொதுவாக எல்லாமே சொல்லக்கூடியது 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடப்புத்தகங்களை படித்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம அதிக மதிப்பெண் எதிர்பார்க்கும் பொழுது 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தையும் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்குது. ஏன்னா அதிலிருந்தும் கேள்விகள் அவ்வப்போது வரத்தான் செய்யுது. தமிழை பொறுத்த மட்டும் நமக்கு 100 கேள்விகள் கேட்பாங்க, 150 மதிப்பெண். இது நாம் 6 முதல் 12 வரைக்குமே கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்குது. இப்போ கொஞ்சம் இலக்கண பகுதியெல்லாம் குறைச்சிருக்கிறாங்க. அதனால் நாம் எளிமையாக இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. அது இன்னும் கடினமாக படிக்கணும். ஏன்னா கேள்விகள் எப்படி கேட்பாங்கன்னே தெரியாது. எப்படியெல்லாம் கேட்பாங்கிறது நமக்கு பாடத்திட்டம் புதுசுங்கிறதுனால இந்த வருஷம் அவங்க கேள்வி கேட்குறத வச்சு தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியிருக்குது. இப்படிலாம் சில பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து படிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் கடினமாகவும், அதாவது எந்த அளவிற்கு முயற்சி செய்து படிக்கணுமோ படிக்கணும். ஏன்னா இதை விட்டுட்டோம்னு சொன்னால் அடுத்து இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதனால் மிகவும் கொஞ்சம் அதிக முயற்சி எடுத்து படித்து தேர்வில் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏதாவது ஐயம் இருந்தால் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி.